ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி காளான் கொத்துக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கொள்வோம். இது ஒரு பக்கெட் காளானுக்கான அளவு. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கொள்வோம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை, கடுகு, வெந்தயம், இது எல்லாத்தையும் தாளிக்கக்கூடிய எல்லா சாமானத்தையும் நாங்கள் சேர்த்து தாளித்து கொள்வோம். கட்டாயம் தக்காளி சேர்க்கணும். இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் கொத்து காளான், அதாவது காளானை முழுசாக கழுவிட்டு நாங்கள் கீத்து கீத்தாக கையாலேயே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கீத்து கீத்தாக ரெடி பண்ணி கத்தியில் வெட்ட இல்லை, அந்த காளானை நாங்கள் இதோடு சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். உப்பெல்லாம் தேவையான அளவு தான், இது ஸ்பூன் கணக்கு சொல்ல முடியாது. மஞ்சள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கொண்டேன். மஞ்சள் போட்டால் தான் கலர் கொடுக்கும் கறி. இப்போ இந்த மிக்சிங் காளான் கொத்தில் நாங்கள் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் ரோஸ்டட் மசாலா, தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், இது எல்லாத்தையுமே நாங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ இது எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணும்போது தனி டேஸ்ட் இருக்கும். இதில் நான் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்க இல்லை. காளானில் உள்ள தண்ணியிலே தான் இது வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ இதில் தண்ணி நான் சேர்க்கவே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதில் நாங்கள் தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. லாஸ்ட்டாக எல்லாம் ஓகே ஆன பிறகு புளி விடணும். காளான் கறிக்கு கட்டாயம் கரைச்ச பழ புளி கொஞ்சம் விடணும். விட்டு எல்லாத்தையும் திரும்பவும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி 5 நிமிஷத்தில் நாங்கள் குக்கரை விட்டு இதை எடுத்துடலாம். இது தான் காளான் கொத்துக்கறி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.